இதெல்லாம் திறந்து கிடக்குது. லட்சுமியை காணமே. லட்சுமி
வாரும் ஐயா நீலகண்டரே, வாரும். நான் கேட்கறதுக்கெல்லாம் ஒழுங்கா மரியாதையா பதில் சொல்லணும்.
என்னைக்குமா மரியாதை குறைச்சலா பதில் சொல்லியிருக்கேன்?
உன்ன மாதிரி போக்கத்த ஆம்பளைகளுக்கெல்லாம் வீடு எதுக்கு,
ஒரு அட்ரஸ் வேணுமே அதுக்கு.
பொண்டாட்டி எதுக்கு,
இதுக்கு தான் என் முதுக என்னாலேயே குத்திக்க முடியாதுல்ல.
கல்யாணம் எதுக்குன்னு?
நான் ஒரு ஆம்பளைன்னு நாலு பேருக்கு நிரூபிக்கணுமே அதுக்கு.
எனக்கு வர்ற ஆத்திரத்துல உனக்கெல்லாம் கூட பிறந்த அண்ணன் எதுக்கு?
அதை மட்டும் எங்க அப்பங்கிட்ட கேட்கணும்.
உங்க அப்பன் தான் வேற வேலை இல்லாம பெத்து போட்டாரு, அதுக்கெல்லாம் இங்க வந்து டேரா அடிக்கிறதுனா என்ன அர்த்தம்னு?
எனக்கு என்ன தெரியும்?
இங்க பாரு, உங்க அண்ணன் மிலிட்டரி அடுத்த வெள்ளிக்கிழமை இங்க வருவான்.
கொண்டா கொண்டா,
என்ன கொண்டா கொண்டா குண்டா, இது என்ன மிலிட்டரி ஹோட்டல் நான் நினைச்சேன்? வர்றதுக்கு மடிச்சு போட்டுருக்க நான் இந்த வீட்டுல இருக்கேன் சொல்லியா?
இந்த வீட்டுல நீ எதுக்காக இருக்கேன்னு எனக்கே தெரியல.
இப்ப சொல்றேன், இந்த ஆளு மட்டும் படியேறி இந்த வீட்டுக்குள்ள வரட்டும், அப்புறம் என்ன நடக்குதுன்னு பாரு.
என்ன நடக்கும்? எங்க அண்ணன் வரும்போது வெளியே போன்னு நீ சொல்லுவ. ஆனா உள்ள வாங்க அப்படின்னு சொல்றதுக்கு இந்த வீட்டுல இன்னொரு லட்சுமி இருக்காளே.
அத்தா, எப்பத்தா வந்தீங்க? ஒரு குரல் கொடுத்துருக்க கூடாது. இந்தாங்க காஃபி.
லட்சுமி, இப்படி உட்கார்.
உங்களோட சரிசமமா உட்கார்ந்தா மரியாதை இல்ல. அத்தா, பெரியத்தான் மிலிட்டரியில இருந்து வர்றாங்களாம், லெட்டர் போட்டிருக்காங்க. இந்தாங்க.
என் உடன்பிறப்பு வர்றதை நினைச்சு என்னை விட நீதான் ரொம்ப சந்தோஷப்படுற. இதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். ஆமா, அண்ணன் வந்தா எங்க குளிப்பாரு?
ஏன், நம்ம வீட்டுலதான் பாத்ரூம் இருக்கே.
அதுக்கு தான் கதவு இல்லையே.
அதனால என்ன, என் வளையல தர்றேன், இதை வித்துட்டு ஆசாரிக்கிட்ட சொல்லி கதவு போட்டுடலாம்.
கதவு போட்டலாம், எனக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் போயிடுமே.
என்னது?
நீ கதவை சாத்திட்டு தான் குளிப்ப, ஜாட மாடியா பார்க்க முடியாத.
குறும்ப பாரு, குறும்ப.
என்னய்யா வீட்டுக்கு வந்தா ஆபீசர் மாதிரி உட்காராதே உட்காராதேன்னு எத்தனை பேர் சொல்றது? வீட்டை பாத்தியா, ஒரே குப்பை, துணிமணி எல்லாம் துவைக்காம அப்படி அப்படியே கிடக்குது. சே, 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 சே. ஒரு ஆம்பளை இருக்கிற வீடாவே தெரியல. என்னய்யா முழிக்கிற? எந்திரிச்சு போய் வேலையை பாரு.
அக்கா சௌக்கியமா?
தம்பி,
பாக்கம் பா.
மணி, ராஜா, கண்ணு, எப்படி இருக்க?
எல்லாம் நான் தான். எனக்கு என்ன ஒரு சோகா இல்ல. அடடே அக்கா சௌக்கியமா?
என்னடா நீ வந்தது வராதுமா அதுக்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்க. வந்து உட்காரு பாபா. என்னடா இப்படி திடீர்னு புறப்பட்டு வந்திருக்கிற?
நீலகண்டா, என்னடா அது?
இது ஒண்ணு இல்ல, என் பொண்டாட்டி காது விழுந்துருச்சு. இல்ல இந்த காதுல தோடு இல்ல, தோடுல திருகாணி இல்ல, அது விழுந்துருச்சு. அதை நான் தேடி எடுத்துக்கிட்டு இருந்தேன்.
எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
ஏதோ மூச்சு வந்து போயிட்டு இருக்குது. நீ மட்டும்தான் மிலிட்டரியில இருக்கிறதா நினைக்காத, நானும் மிலிட்டரியில தான் இருக்கிறேன். இருபத்தி நாலு மணி நேரம் இங்க சண்டை தான். என் கதை முடிஞ்ச கதை. நீ எப்படி இருக்கா? சௌக்கியமா இருக்கியா?
நல்லா இருக்கப்பா. ஆமா, லட்சுமி எங்க?
இது உள்ள என்ன கூப்பிடுறேன், நீ உட்காரு உட்காரு. இப்ப லட்சுமி கூப்பிடுறேன். நான் அந்த கூப்பிடுறேன். இவளை கூப்பிட்டா வம்பு. லட்சுமி லட்சுமி
என்னத்தான்?
ஊர்ல இருந்து அண்ணன் இருக்காரு.
நமஸ்காரம்.
கும்பிடுறா கும்பிடுறா.
என்னடா அது, கொஞ்சம் கூட அண்ணன் கிட்ட மரியாதை இல்லாம அடாபடாங்கிற?
உன்னை பார்த்து இவ கும்பிடுறான்னு.
ஏப்பா
லட்சுமி
பிரயாணம் எல்லாம் சௌகரியமா இருந்ததா?
பிரயாணம் எப்படின்னு கேட்கிறேன்.
நீங்க எப்ப வருவீங்க வருவீங்கன்னு வாசல்லையே காத்துக்கிட்டு இருந்தோம்.
கோலம் கூட போட்டு வச்சிருக்காங்க.
நீங்க குளிச்சுட்டு வாங்க, டிஃபன் சாப்பிடலாம்.
நம்ம பாத்ரூம் இல்லையா?
அதுக்குதான் கதவு போட்டாச்சே.
ஆமா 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 ஆமா.
இல்ல வேண்டா, என்னடா தனியா பேசிக்கிட்டு இருக்க?
அது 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 ஒண்ணும் இல்லைண்ணே. அது இந்த கல்யாணத்துக்கு பிறகு இப்படி ஒரு வியாதி டெவலப் ஆயிருச்சு.
முதல்ல டாக்டரை பாருடா, பைத்தியக்கார மாதிரி பேசுறியே.
அவருக்கு வந்துருச்சுன்னா யாரு அது?
ஆச்சா
கூப்பிட்டது இங்கடா.
இது வரட்டுமா?
ஆச்சா
லட்சுமி எங்க அண்ணன் வந்திருக்காரு.
தெரியுது, வாங்க.
லட்சுமி சௌக்கியமாமா?
ஆ இருக்க.
ஏங்க என்ன சாப்பிடுற? Coffee tea.
இல்லப்பா, நான் எல்லாம் சாப்பிட்டே வந்துட்டேன்.
ஆமா, என்ன இங்க எத்தனை நாளைக்கு இருக்க போறீங்க?
பார்த்து சொல்லுங்க.
நான் இங்க ஒரு நாலஞ்சு நாளைக்கு இருந்துட்டு அதுக்கப்புறம் பெங்களூர் போய் அங்கிருந்து அப்படியே டெல்லி போலான்னு இருக்கேம்மா.
ஆஹா, உள்ள எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
என்னடா அது ஒரே எகன மகனையா இருக்கு?
நான் தான் சொன்னேனே போராட்டம்னு. ஏங்க உன் துப்பாக்கி எங்க வச்சிருக்க?
ஏன் சுற்றுலா என்ன?
சுட்டுக்கலாம். அண்ணே இப்படியே பயப்படு.
எங்கடா
வாய்க்கு ருசியா சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. ஹோட்டல கூட்டு போய் எலும்பு தூளமா ஏதாவது வாங்கி கூட.
வாங்கி தரேன். முதல்ல நான் குளிச்சிடுறேன்.
என்ன இங்கே குளிக்க போற? ரயிலே குளிச்சுட்டு வந்துட கூடாதா?
ஏண்டா குளிச்சா கூட சண்டைக்கு வருவா?
பாத்ரூம் கதவு இல்லைண்ணே.
மிலிட்டரியில எனக்கு இதெல்லாம் பழக்கம் தான். வா.
சரி விடு.